om sai ram, Jai Sairam. உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் நிறைய அன்பர்கள் நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா சுற்றி இருக்கிற மாநிலங்களில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் இருக்கிற சாய் பக்தர்கள், இந்த பிரார்த்தனைக்காக வரக்கூடிய பக்தர்களுடைய பிரார்த்தனுடைய சரிபாதி அந்த சதவிகிதம் எதற்காக இருக்குது அப்படின்னா, வேலை கிடைக்கல, அப்பா எனக்கு வேலை கிடைக்கல, இந்த கோவிட் வந்த பிறகு வேலை போயிடுச்சு, அதுக்கு பிறகு நான் நல்ல தகுதியோடு படிச்சிருக்கிறேன், எல்லா தகுதியும் எனக்கு இருக்குது, எல்லா தகுதியும் எனக்கு இருக்குது, ஆனால் வேலை கிடைக்கல, சரியான முறையில் வேலை பண்ணிகிட்டு இருக்கேன், இன்னும் 6 மாதம் தான் எனக்கு வேலை இருக்குது, அதுக்கு பிறகு என்னுடைய வீட்டுக்கு கடன் அடைக்கிறது, மாதாந்திர கடன் அடைக்கிறது, என்னுடைய வாகன கடன் அடைக்கிறது, இந்த மாதிரி மாதாந்திர செலவுகளையே எனக்கு மீட் பண்ண முடியாது, அதையே எனக்கு சரி கட்ட முடியாமல் ஒரு பயம் இருக்குதுப்பா அப்படின்னு வேண்டிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதையும் தாண்டி வெளிநாட்டில் வாழக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் சம்பளத்தில் இருப்பாங்க, நல்ல நாட்டில் இருப்பாங்க, நல்ல வசதியாக இருப்பாங்க, இருந்தாலும் சம்பளம் குறைச்சலாக இருக்கும். இதை விட கொஞ்சம் நல்ல இடத்துக்கு, நல்ல வெளிநாட்டுக்கு, இன்னொரு நாட்டுக்கு போனால் என்னுடைய தகுதிக்கும் என்னுடைய படிப்புக்கும் என்னுடைய இதுக்கும் அந்தஸ்துக்கும் நல்லா வரும், அப்பா எனக்காக வேண்டிக்கங்க அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவை நான் போட போகிறேன். நான் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு வருத்தப்படுறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, திருவாரூர் அப்படிங்கிற அந்த ஊரில் போய் திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற அந்த ஊரில் அக்னீஸ்வரர் ஸ்தலத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிற அக்னீஸ்வரரையும் பொங்கு சனி அப்படின்னு அங்கே ஒரு சனி இருக்கிறாரு, அவரை மனதார வழிபாடு செய்யணும். அப்புறம் உழைப்பினுடைய பெருமையை உணர்த்தக்கூடிய வகையில் இருக்கிற இங்குள்ள அந்த சனி பகவானுடைய அவர் என்ன செய்யறாரு, கலப்பையை கையில் வச்சிருப்பார். அந்த சனி பகவான் ஏர் உழறோம் இல்லையா, அந்த ஏர் கலப்பையை கையில் வச்சிருப்பார் அப்படிங்கிறது கூடுதலான ஒரு சிறப்பு. திருவாரூருக்கு செல்ல முடியாதவங்க உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு, உங்கள் வீட்டு இருக்கிற அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் 5 விளக்கு 5 அகல் தீபம் ஏற்றி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஓரொரு சனிக்கிழமையும் நீங்கள் பிறந்த நாட்களில் அந்த பிறந்த கிழமைகளில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனுடைய காயத்ரி மந்திரத்தை மனசார சொல்லுங்க.
வேலை கிடைச்சதும் வாங்கக்கூடிய ஒரு வருவாயில் ஒரு பகுதியை நம்ம பாபா கோயில் இருக்கிற அந்த ஏழைங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதா வேண்டிக்கங்க. மருத்துவ செலவுக்கு நான் உதவி பண்ணுறேன்னு வேண்டிக்கங்க. அத்தோட மயிலாடுதுறை அப்படின்னு ஒரு ஊருக்கு இல்லையா, மயிலாடுதுறைக்கு வடக்காக இருக்கிற 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற திருப்புன்கூர் அப்படிங்கிற அந்த சிவலோகநாதருக்கு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை பண்ணி வழிபாடு செஞ்சோம்னா உங்களுடைய தகுதிக்கு கிடைச்ச மாதிரி, உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைச்சாச்சு அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு வேளை அதுலேயும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா எங்கள்கிட்ட கேளுங்க. நீங்கள் போக முடியலை, ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் சார்பில் நாங்கள் எங்களுடைய பிரதிநிதியை அனுப்பி அந்தந்த பரிகாரத்தை செய்து அந்தந்த பிரசாதத்தை உங்களுக்கு அனுப்பிச்சு நீங்கள் அந்த பலனை பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தரோம். சரியா? இது நல்ல ஒரு பதிவை. இந்த மாதிரி ஒரு ஆன்மீக விஷயத்தை வேறு ஏதாவது விஷயங்களை வேணுமானா இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க. இந்த நல்ல பதிவை மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை நீங்கள் அழுத்திக்கங்க. இந்த மாதிரி நல்ல பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இதே மாதிரி இன்னொரு பதிவை இன்னொரு பதிவில் சந்திக்கலாம், இன்னொரு நேரத்தில் சந்திக்கலாம், பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.